சூடித்தந்த சுடற்கொடியே.
நான் மட்டும் அமெரிக்கா போகாம மதுரையிலே இருந்து எங்கள் ஸ்கூல் பொறுப்பை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு வைங்களேன், எப்படியும் கண்டிப்பாக உங்கள் அண்ணனை மீட் பண்ணி இருந்திருப்பேன். மீட் பண்ணியிருந்தா ரெண்டு பேருக்குமே என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரிஞ்சிருக்கும். நாங்களும் இத்தனை வருஷம் பிரிஞ்சிருந்திருக்க மாட்டோம் இல்லை?
ஆ, ட்ரூ ட்ரூ மைனி.
ஆனால் இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட உங்கள் அண்ணனை விட்டு நான் பிரியவே மாட்டேன். உங்கள் அண்ணனை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்.
அதுக்கு நான் ஒத்துக்கணுமே.
ஏன் ஒத்துக்கிட மாட்டீங்க?
நீங்க உங்க இஷ்டத்துக்கு ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு முடிவு எடுப்பீங்க. அதுக்கெல்லாம் நானும் அக்செப்ட் பண்ணணும்னு எதுவும் ரூல்ஸ் இருக்கா என்ன? என்னடா இது? அப்போ நம்ம நிலா வீட்டுக்கு கிளம்பும்போது அண்ணன் நமக்கு முன்னாடி ஃபார்மலா ரெடியாகி ஆஃபீஸ் கிளம்புறாப்புல உட்காந்துருந்தாரு. இப்போ கேஷுவலா மாறிட்டாரு. அப்போ இன்னைக்கு அண்ணன் ஆஃபீஸ் போக போறது இல்ல. மைனி கிட்ட ஏதோ வம்பு சண்டை போட போறாருன்னு நல்லா தெரியுது. எப்ப எப்பயோ பேசுனதெல்லாம் சேர்த்து வச்சு மொத்தமா இப்ப தாளிக்க போறாருன்னு நினைக்கிறேன். நம்ம பேசாம ஜூட்டு விட்டுறது நமக்கு நல்லது.
பட்டு, நான் பேசுனதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட கூடாது என்ன?
எது பட்டுவா? யாரு ஏன் அண்ணனா? என்கிட்ட தானே மேடம் பேசிட்டு போனீங்க, அதை எப்படி மனசுல வச்சுக்காம இருக்க முடியும்? அதுலயும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? இனிமேல் உங்க மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன் அப்படின்னு தானே சொல்லிட்டு போனீங்க. இப்போ என்ன?
அது சும்மா லைக்.
தலோலாய்க்கு ஊறுகாய்க்கு இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். இந்த மாதிரி என்கிட்ட நீங்க பேசுறது இது மூணாவது தடவை.
பட்டு, இதையெல்லாமா கணக்கு வச்சுப்பீங்க?
மைனி மைனி
என்ன?
என்ஜாய். நான் வேணும்னா என் டார்லிங்கை கூட்டிட்டு ஆஃபீஸ் கிளம்பட்டுமா? அவன் உங்களுக்கு தொந்தரவா இருப்பான்னு நினைக்கிறேன்.
வேண்டாம் கொழுந்தனாரே, என் பிள்ளை இங்கேயே இருக்கட்டும். அந்த குட்டி மீனை வச்சு தான் இன்னைக்கு இந்த பெரிய மீனை பொரிக்கணும்.
போடு கொழுந்தனாருன்னு சொல்லிட்டீங்க. இதுக்கு மேல நான் மறு பேச்சு பேசுவேனா? நீங்களாச்சு உங்க பிள்ளையாச்சு உங்க புருஷனாச்சு என்னன்னு பண்ணுங்க. நான் ஆஃபீஸ் கிளம்புறேன், அங்க எனக்கு நிறைய வேலை இருக்கு.
சரி சரி, போயிட்டு வாங்க.
ப்ரோ போயிட்டு வரட்டுமா? என்னடா வாய்ஸ்ல ஓவரா குதூகலம் தெரியுது? அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்ல ப்ரோ. உன் ஆஃபீஸ் ஒர்க்கு சேர்த்து ஏதாவது நான் பார்க்கணுமா?
அதெல்லாம் குமார் அண்ணா கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிருப்பாரு இந்நேரத்துக்கு. நீங்க போயிட்டு வாங்க.
சரி, யார் ஜெயிச்சீங்கன்னு அப்புறமா எனக்கு சொல்லுங்க. பாய்.
ம், பாய்.
போயிட்டு வரேன் ப்ரோ.
என்னது இது, தம்பி போற பாதையை பார்த்துக்கிட்டு இருப்பாருன்னு பார்த்தா என்ன எப்படி குறுக்குறுன்னு பார்க்கறாரு. நம்மளும் கொஞ்சம் ஓவரத்தான் பேசிட்டோமோ. பட்டு, இங்க வாங்களேன், இங்க வந்து உட்காருங்களேன்.
இருங்க இருங்க மேம். அது என்ன பட்டு? யார் அந்த பட்டு?
நீங்க தான் பட்டு.
என்னை பார்த்தா பட்டு மாதிரியா தெரியுது? மண்டையில நறுக்குன்னு ஒரு குட்டு வச்சா எப்படி இருக்கும் தெரியுமா?
ரொம்ப கோவமா இருக்காரோ? இல்லை கோவமா இருக்கிற மாதிரி நடிக்கிறாரா? இல்லை இருக்கிற கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு பேசுறாரா? இந்த மனுஷங்கிட்ட நம்மளால ஒன்றும் புரிஞ்சுக்கவும் முடியல. சரி, எதா இருந்தாலும் கொஞ்சம் இறங்கியே போய் பேசுவோம். இங்க பாருங்க பட்டு, அதாவது நான் என்ன சொல்ல வர்றேன்னா,
நீங்க என்கிட்ட நார்மலாவே பேசலாம். இந்த பட்டு குட்டுன்னு கொஞ்சம் வேலையெல்லாம் வேண்டாம்.
சரி சரி, இங்க வாங்களேன், உட்காருங்களேன்.
அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை.
நேரம் இல்லையா? சரி, ஆமா, அப்போ நான் முதல்ல உங்களை பார்க்கும்போது ஃபார்மலா தானே ட்ரெஸ் பண்ணியிருந்தீங்க, இப்போ கேஷுவலாக மாறிட்டீங்க. அப்போ ஆஃபீஸ் போக போகிறது இல்லையா?
ஏன் நீங்களே துவைச்சு கொடுக்க போறீங்க?
துவைச்சு கொடுக்கறதுக்கு நான் ரெடி.
எங்க வீட்டுல வாஷிங் மெஷின் இருக்கு.
ஆ இருக்கா? அதுக்குள்ள துணியை போட்டு எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல, நான் வேணா வரட்டுமா?
எங்களுக்கு ரெண்டு கையும் இருக்கு.
ரெண்டு கை சும்மா இருக்குன்னா அந்த கைக்கு வேற ஏதாவது வேலை கொடுக்கலாமே, நான் வேணா துவைக்கிற வேலையை பார்த்துக்கிறேன்.
என்ன மேடம் பேச்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு?
ஒரு மாதிரியான நினப்போட இருக்கிறவங்களுக்கு நார்மலாக பேசினா கூட ஒரு மாதிரியாக தான் தெரியும் போல.
யாரு, நான் ஒரு மாதிரியான நினைப்போட இருக்கனா?
ஆமா இல்லையா பின்ன? ஆஃபீஸ்க்கு கிளம்புறதுக்கு ரெடியாகி உட்காந்துருந்தவர் இப்போ கேஷுவலாக மாறி வந்திருக்கிறத பார்த்தா ஆஃபீஸ்க்கு இன்னைக்கு போக போறதில்லை போல தெரியுது.
ஏன் நான் இப்படியே ஆபீஸ் போவேன்?
அப்படின்னு போக வேண்டியது தானே, எதுக்கு நின்று பேசிட்டு இருக்கீங்க என்கிட்ட?
ஆமா, உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டு தான் நின்று பேசிட்டு இருக்கேன்.
அப்படியா? அப்படி ஒத்துக்கோங்க. சரி வாங்க உட்காந்து பேசுவோம்.
Miss Malarvizhi ma'am.
Mrs Malarvizhi.
நீங்க மிஸ்ஸோ மிஸ்ஸஸோ அதெல்லாம் எனக்கு தேவையில்லாத விஷயம். ஆனா நீங்க என்னை பத்தி ஒரு மனக்கணக்கு போட்டுட்டு இருந்தீங்க பாத்தீங்களா, அதுக்கு நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன்னு சொல்றதுக்காக தான் இங்க வந்தேன்.
என்னது இது, எப்படி பேசினாலும் பிடி கொடுக்க மாட்டேங்கிறாரு. பட்டு
Call me sir.
Sarah? Okay sir, okay. அதாவது நான் தான் தப்பு பண்ணேன். இப்போ அப்போ அப்படி பேசினது தப்பு தான், தெரியாமல் பேசிட்டேன். ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சி தெரியாமல் உங்ககிட்ட அப்படி பேசிட்டேன். மன்னிக்க கூடாதா ப்ளீஸ்?
ஒரு தடவை அப்படி பேசினா மன்னிக்கலாம், ஒயாம அப்படியே பேசிட்டே இருந்தா எப்படி மன்னிக்க முடியும்? அன்னைக்கு ஒரு தடவை அப்படித்தான் ரொம்ப கோவமா என்கிட்ட சண்டை போடுறதுக்காக இங்க வந்தீங்க. வந்த உங்களுக்கு நானும் பூ கொடுத்தேன். தூக்கி என் முகத்திலே விட்டெறிஞ்சிட்டு என்ன சொல்லிட்டு போனீங்க? நீங்களும் வேண்டாம், நீங்க கொடுத்த இந்த பூவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்களா?
அது இல்லாம இன்னும் ஞாபகத்தில் வச்சிருக்கீங்க?
பின்ன அதெல்லாம் மறக்கக்கூடிய விஷயமா? நீங்களும் தான் எனக்கு பூ கொடுத்துருக்கீங்க, நான் எல்லாம் அப்படியே தூக்கி தூக்கி விட்டெறிஞ்சேன்.
ஐயையோ, அது ஒரு கோவத்தில்.
ஆமா, அதான் கேக்குறேன், உங்களுக்கு மட்டும்தான் கோபம் வரும். உங்க இஷ்டத்துக்கு தான் ஒண்ணு பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, போனா போகுது போனா போகுதுன்னு நானும் எல்லாத்தையும் பொறுத்து பொறுத்து போயிட்டேன். அப்புறம் ஹோட்டல்ல வச்சு என்ன பேசுனீங்க? உங்களுக்கும் எனக்கும் இடையில ஒண்ணும் இல்லைன்னு ஆக போகுது, இந்த அடிய புடியங்கிற பேச்செல்லாம் வேண்டான்னு சொன்னீங்க. சொன்னீங்களா இல்லையா?
சொன்னேனா? சொன்னேன் சொன்னேன்.
சொன்னீங்க.
அது உங்களுக்கும் தேவிகா ராணிக்கும் நடுவில் என்ன நடந்ததுன்னு தெரியாமல் பேசிட்டேன் ஒரு கோவத்தில்.
அதான் சொல்றேன், நீங்க கோவத்துல என்ன வேணாலும் பேசிடுவீங்க. நானும் சரி சரின்னு பொறுத்து போகணும். நான் பாட்டுக்கு செவனேன்னு என் வீட்டுல உட்காந்துருந்தேன். இப்ப மறுபடியும் நீங்களா தானே மேம் வந்தீங்க. வந்துட்டு இப்போ மறுபடியும் என்ன சொன்னீங்க? இனிமேல் உங்க மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்ட்டு போனீங்கல்ல.
அது குட்டி பிள்ளைய பற்றி தெரிஞ்சுக்கிடணும்னு நான் எப்படி கேட்டாலும் நீங்கள் சொல்லவே இல்லையா? அதான்.
என் பிள்ளைய பத்தி உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க.
இப்படி எல்லாம் பேசக்கூடாது என்ன? நான் எப்படி எப்படியோ கேட்டு பார்த்தோம், நீங்கள் சொல்லவே இல்லை. அதான் ஒரு கோவத்தில் நீங்கள் சொன்னா தான் உங்கள் கூட இனிமேல் பேசுவேன், இல்லாட்டினா உங்களை பார்க்கவே மாட்டேன், உங்கள் முகத்திலே முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
அதான் நீங்க அந்த மாதிரி வார்த்தையை யூஸ் பண்றது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்குல்ல.
கோவப்பட்டீங்களா பட்டு?
பட்டுன்னு கூப்பிட்டா நறுக்குன்னு குட்டிடுவேன்னு இப்பதான் சொன்னேன்.
குட்டுனாலும் பரவாயில்ல, நான் அப்படி தான் கூப்பிடுவேன். இந்த விஷயத்தில் எனக்கு எவ்வளோ கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு தெரியுமா? பாருங்க, நான் என் ஃப்ரெண்டு கிட்ட போய் செக்கப் பண்ணுற அளவுக்கு போயிட்டேன். எனக்கு பப்பிஷயமாக இருந்தது.
நானா அங்க உங்களை செக்அப் பண்ண போக சொன்னேன்? நானா போக சொன்னேன்?
நீங்கள் சொல்லலை, இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சுக்கிடணும்ல. சரி, இப்போ என்ன குட்டி பிள்ளைய பற்றி நான் எதுவுமே தெரிஞ்சுக்க கூடாதுன்னு நீங்கள் சொல்ல வரீங்களா? நீங்கள் என்ன சொன்னாலும் அப்படியே நான் அதை ஏற்றுக்கணும்னு சொல்ல வரீங்களா?
அப்படி ஒரு முட்டாள்தனத்தை நானே செய்ய மாட்டேன், உங்களை எப்படி செய்ய சொல்லுவேன்?
பின்ன நீங்கள் பேசுறதுக்கு அப்படிதான் அர்த்தம் வருது. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் என்ன ஏதுன்னு கேட்காம அப்படியே நம்பி உங்களை ஏற்றுக்கணும்னு நீங்கள் சொல்ல வர மாதிரி தான் தெரியுது.
அப்படி நான் நினைச்சிருந்தா அந்த விஷயத்த நான் தேவிகா ராணிகிட்டயே பண்ணியிருந்திருக்கலாம்ல. அவங்க சொன்னதையெல்லாம் முழுசா நம்பி அவங்கள அப்படியே நான் அக்செப்ட் பண்ணியிருந்திருக்கலாம்ல. ஏன் பண்ணல?
ஆ ஆ பண்ணலைல, அப்புறம் நான் மட்டும் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணும்னு நீங்கள் எப்படி நினைக்கலாம்?
நான் எங்கங்க அப்படி நினைச்சேன்?
ஆமா, நான் கேட்டேன், நீங்க சொல்லல. அப்ப நான் கோவப்பட்டு போக தான் செய்வேன். அப்ப ஏன் கோவப்பட்டான்னு கேட்டா அதான் அர்த்தம். நானும் எப்படி எப்படி எல்லாமோ கேட்டு பார்க்கறேன், நீங்களும் நான் கேட்கறதுக்கெல்லாம் எப்படி எப்படியோ ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டு இருக்கீங்க. அப்ப நான் வேற என்ன நினைப்பேன்? நீங்க என்ன சொன்னாலும் நான் அதை அப்படியே ஏத்துக்கிட்டு உங்களை கட்டிக்கிடுவேன்னு நினைக்கிறீங்களோ? எனக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு. என் அப்பாவுக்கு நான் பதில் சொல்லணும், என் ஃப்ரெண்ட்ஸுக்கு பதில் சொல்லணும், என் ஆச்சிக்கு பதில் சொல்லணும். சும்மா நீங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு இருக்க முடியாது.
அப்படியா? சரி, உங்க வழிக்கே நான் வரேன். இப்ப சொன்னீங்களே வரிசையா இத்தனை பேரு, அதுல முதல்ல யார சொன்னீங்க?
என் அப்பா,
கடைசியா யார சொன்னீங்க?
எங்க ஆச்சி.
அவங்க ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்திலயாவது இது வரைக்கும் தலையிட்டு இருக்காங்களா?
ஆ இல்ல. ஆமா, எங்க அப்பா கூட கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாரு. ஆமா.
ஏன் சம்மதிச்சாரு? எப்படி சம்மதிச்சாரு?
ஏன் சம்மதிச்சாரு? எப்படி சம்மதிச்சாரு?
எந்த அப்பாவாவது கல்யாணமாகி கையில குழந்தையோட இருக்கிற ஒருத்தனுக்கு தன்னோட ஒரே செல்ல பொண்ணை ரெண்டாம் தரமா கட்டி கொடுக்கறதுக்கு எந்த கேள்வியும் கேட்காம சம்மதிப்பாரா?
ம் ஆமாம் ஆமாம் இல்லை. அப்படின்னா அப்பாவும் நீங்களும் அன்னைக்கு ரொம்ப நேரம் ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்ததா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்படின்னு அப்பாவுக்கு எல்லாமே தெரியுமா?
அத உங்க அப்பா கிட்ட போய் கேளுங்க. இப்போ என் முகத்துல இனிமேல் முழிக்க மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, கிளம்புங்க.
ஐயையோ பட்டு நிஜமாவே கோவமாக தான் இருக்கார் போல. என்ன செய்வேன் நான் இப்போ? நம்ம விஷயம் எல்லாம் தெரிஞ்சும் இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்குன்னு தெரிஞ்சும் அப்பா ஒரு வார்த்தை கூட கேட்காம இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சப்பவே நான் யோசிச்சிருந்திருக்கணும். அப்படின்னாலும் வாகா குட்டி யாரு என்னன்னு தெரிஞ்சுக்கிற உரிமை எனக்கு இல்லையா? உனக்கு உரிமையெல்லாம் இருக்கு சுக்கி, ஆனா நீ அதை கேட்குற இடத்துல கேட்டிருந்திருக்கணும். இவர் தான் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு சொல்லாம இருக்காருன்னா அப்ப யார் சொல்லுவாங்களோ அங்க போய் நீ கேட்டிருந்திருக்கணும். அதை விட்டுட்டு இவர்கிட்ட முகத்துல முழிக்க மாட்டேன் பேச மாட்டேன்னு பாஞ்சது ரொம்ப தப்பு. அதான் இவ்வளவு கோவமா போறாரு என் பட்டு. சரி, அப்படின்னாலும் இவர் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு சொல்லாம இருக்காருங்கிறத அத்தை சொன்னதுக்கு அப்புறம் தானே எனக்கே தெரிஞ்சது. இவர் சொல்லாம இருக்கும்போதே நம்ம சுதாரிச்சுக்கிட்டு கொழுந்தனார்கிட்ட கேட்டதுக்கு பதிலா டைரக்டா மாமியார்கிட்ட கேட்டிருந்திருக்கணும். இப்போ பட்டு கோச்சுக்கிட்டு போயிட்டாரு, இவரை எப்படி சமாதானப்படுத்துறது? இருக்கவே இருக்கான் என் குட்டி பிள்ளை. இந்த குட்டி வீட்டுக்குள்ள என்ன செய்யுதுன்னு தெரியலையே. இன்னமும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவானா இல்லை அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுவானான்னு தெரியல. பார்ப்போம். Good morning sir. என்னது இது, குட் மார்னிங் சொன்னால் பதிலுக்கு குட் மார்னிங் சொல்லாமல் மேலேயும் கீழையும் பார்க்குறான். Good morning sir.
உங்களோட டீம் லீடர் எங்க?
அவங்க கேபின்ல இருக்காங்க சார்.
கூப்பிடுங்க.
மேம் மேம் என்னாச்சு? சார் உங்களை கூப்பிட்டாரு. Sir good morning sir.
இந்த வீக்கெண்ட்குள்ள முடிக்கணும்னு சொல்லி ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்திருந்தேனே, அதை முடிச்சாச்சா?
முடிச்சாச்சு சார்.
முடிச்சாச்சுன்னா எப்படி உங்க சிஸ்டத்திலேயே வச்சு பூஜை பண்ண போறீங்களா? எனக்கு அனுப்பணும்னு தெரியாதா?
சார் ஷேரிங்கில் போட்டு விட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உங்களோட டேபிளில் பென்ட்ரைவ்லையும் வச்சுருக்கேன்.
அப்படின்னா அதை என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும் அந்த உடனே.
நீங்கள் இப்போ தானே சார் வர்றீங்க? உங்கள் கேபினுக்குள்ளே போனதும் வந்து சொல்லலாம்னு நினச்சேன்.
எல்லாத்துக்கும் ஒரு ஆன்சர் ரெடியா வச்சிருங்க.
இல்லை சார்.
சரி, அந்த ப்ராஜெக்ட் சம்பந்தமான ஹார்ட் காப்பியை இவங்க கிட்ட கொடுத்து விடுங்க.
இப்போ தானே வராரு. வந்து இவர் சேர்ல போய் உட்காந்த உடனே எல்லாத்தையும் சொல்லலாம்னு பார்த்தேன். வரும்போதே கத்திக்கிட்டே வராரு. ஏன் வெண்ணிலா, சார் கேட்ட சொல்ல வேண்டியதானே, எல்லாம் முடிச்சாச்சுன்னு? அவர் உங்களை தான் மேம் கூப்பிட சொன்னார். என்கிட்ட கேட்டிருந்தா நானே சொல்லியிருந்திருப்பேன். என்ன டிசைனோ இவரெல்லாம். சரி ஃபைல் எடுத்து கொண்டு போய் கொடு. என்னாச்சு எம்கேக்கு? காலையில் வீட்டுக்கு வந்தப்ப நல்லா தானே கவனிச்சு விட்டேன். நல்ல வாயெல்லாம் பல்ல ஹாப்பியாக தானே கிளம்பி போனான். அதுக்குள்ளே என்ன வந்தது? என்னைய வேற மேலே கீழேயும் பார்த்துட்டு போனான். நான் நல்லா தானே ட்ரெஸ் பண்ணியிருக்கேன். இடுப்பு கூட தெரியாமல் இழுத்து பொத்திக்கிட்டு தான் வந்திருக்கேன். படுவாவி பையன் எப்போ என்ன மூடில் இருப்பான்னே சொல்ல முடியாது. இவன் இழுத்த இழுப்புக்கெல்லாம் நானும் போக வேண்டியதாக இருக்குது. அடுத்து மறுபடியும் கூப்பிட்டு திட்டுறதுக்கு முன்னாடி கேட்ட ஃபைலை கொண்டு போய் கொடுத்துருவோம்.
உட்காந்துருக்கிற போஸை பத்தியா? இவன் ஆஃபீஸ்னா இவன் எப்படி வேணாலும் உட்காருவான் போல. என்ன மூடில் இருக்கான்னே தெரியல, எப்படி பேசுறதுன்னு தெரியல. சார், ஃபைல் கொண்டு வந்திருக்கேன்.
ஆ,
ஃபைலு சார், ஃபைல் கொண்டு வந்திருக்கேன்.
அப்படியா? ஆனா எனக்கு பாக்குறதுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு பால் கொண்டு வந்திருக்கிற மாதிரியே தெரியுது.
போச்சா, வேதாளம் மறுபடியும் முருங்கை மரம் ஏறிடுச்சு போல.
என்ன கேட்டதுக்கு பதில் சொல்லல?
நீங்கள் ஒன்றுமே கேட்கல சார்.
சரி, இப்போ கேக்குறேன். ஆபீஸ்க்கு வேலை பார்க்க வந்தியா இல்ல எதுவும் கல்யாண வீட்டுக்கு சாப்பிட்டு போலான்னு வந்தியா?
என்ன கேட்குறான் எனக்கு ஒன்றும் புரிஞ்சு தொலைய மாட்டேங்குது. அப்படியே பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டே நிற்போம். அவனே கொஞ்ச நேரத்தில் பாவம் பார்த்து விட்டுருவான்.
என்ன பிளான்லாம் மனசுக்குள்ள ஏதோ பலமா போடுற மாதிரி தெரியுது.
இல்லை சார், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்ன ட்ரெஸ் இது? ஒரு IT employee மாதிரியே ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்க.
அதான் அப்படின்னா இப்போ இவனுக்கு நான் சேலை கட்டிட்டு வந்திருக்கிறது தான் பிரச்சனை.
காலையில நல்லா தானே ட்ரெஸ் பண்ணி இருந்த, அப்படியே வந்திருக்க வேண்டியதானே ஆபீஸ்க்கு. இப்போ எதுக்கு இப்படி 8 முழம் சேலையை இழுத்து சுத்திட்டு வந்திருக்க? அதுவும் பிளவுஸ்ல கை வேற முழங்கை வரைக்கும் போயிருக்கு, இடுப்பு வேற கொஞ்சம் கூட தெரியல. என்ன கன்றாவி ட்ரெஸ் இது?
அதான் இப்போ கொஞ்சம் கூட இடுப்பு தெரியாமல் நான் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறது தான் இவனுக்கு இப்போ பிரச்சனை போல. இங்கிட்டு போனால் அங்கிட்டு இழுப்பான், அங்கிட்டு போனால் இங்கிட்டு இழுப்பான். வந்து சேர்ந்துருக்கான் பாரு எனக்குன்னு.
யாரை கேட்டு இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்க?
நான் எப்படித்தான் ட்ரெஸ் பண்ணுறது? எப்படி பண்ணாலும் கோளாறு சொல்கிறீங்க.
நான் அப்படிதான் சொல்லுவேன். எனக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா நான் கோளாறு சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன்.
நான் ட்ரெஸ் பண்ணி இருக்கிறது எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் பத்தாதா?
பத்தாதுடி, பத்தாது. என்னை சுத்தி சுத்தி வந்து மயக்கினேல, அப்போ நீ எனக்கு தான் கம்ஃபர்டபுளா ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும். தலையெல்லாம் தோட்டி விட்டு தாஜா பண்ணிட்டு வந்தேன்லடி, இப்படி இழுத்து மூடிக்கிட்டு வந்தேன்னா என்ன அர்த்தம்? பல்ல காட்டாத, பல்ல காட்டாத, மனுஷனுக்கு இங்க கடுப்பாகுது. காலையில போட்டிருந்த ட்ரெஸ் நல்லா தானே இருந்தது, அதே போட்டு வந்திருக்க வேண்டியதுதானே, எதுக்கு மாத்தின?
அதான் 1008 கோளாறு சொன்னீங்கன்னு தான் சரி சேலையை கட்டிட்டு வந்தாலாவது பிடிக்குமாக்கும்னு நினச்சி கட்டிட்டு வந்தேன்.
ஆ சரி, நீ ஒண்ணு பண்ணு. இனிமேல் தினமும் நீ என்னென்ன ட்ரெஸ் பண்ணணும்னு நான் ஒரு லிஸ்ட் போட்டு தரேன், அந்த மாதிரியே ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துரு. அப்பதான் எனக்கு மைண்ட் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேவா?
அப்படியே இவன் கண்ணு மொழியை நோண்டி கையில் கொடுத்தா என்ன?
என்ன சரியா?
ம் சரி. நான் கூட நீங்கள் நிஜமாவே கோவமாக இருக்கீங்களோன்னு பயந்துட்டேன் ஒரு நிமிஷம்.
நிஜமாவே கோவமா தான் இருக்கேன். என்ன பார்த்தா விளையாட்டுக்கு கோவப்படுற மாதிரி தெரியுதா?
இல்லை இல்லை இல்லை. ஆனால் பாவம் எங்கள் டீம் லீடர், அவங்கள வேற தேவையில்லாமல் வறுத்தெடுத்துட்டு வந்துட்டீங்க.
தேவையில்லாம வருத்தெடுத்தனா? முடிச்சு வச்ச ப்ராஜெக்டை ஷேரிங்ல போட்டிருக்காங்க, எனக்கு டேபிள்ல வச்சிருக்காங்கன்னு ஒரு மெசேஜ் அனுப்ப தெரியாதா? நான் கூப்பிட்டு கேட்கற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்க என்ன டீம் லீடர்? நீயும் வெக்கம் இல்லாம அந்த டீம்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்க.
என்னை அந்த டீம்ல தான் போட்டிருக்காங்க, நான் என்ன பண்ண முடியும்? வேணா உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணட்டுமா?
ஆஹா, நீ ரொம்ப பேசுற. நம்ம கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ வீட்லயே இரு, ஆபீஸ் வந்து ஒன்னும் கிழிக்க வேணாம்.
எப்பாடா ரொம்ப சந்தோஷம். ஆஃபீஸில் இவன் இம்சை தாங்க முடியலை. பேசாம மாமா ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போயிட வேண்டியதான்.
இங்க வா,
எல்லா கேபின்ல இருக்கிற கேமராவையும் செக் பண்ணிக்கிட்டே இருப்பான். இவன் கேமராவை மட்டும் ஆஃப் பண்ணி வச்சிருவான். சேட்டை பிடிச்ச ராஸ்கல்.
இங்க வான்னு சொன்னேன்.
வேலை நிறைய இருக்கு MK. இந்த ப்ராஜெக்டை முடிச்சிட்டதுனால அடுத்த ப்ராஜெக்ட்டும் கொடுத்துட்டாங்க எங்கள் லீடர். அதுவும் இல்லாமல் காலையிலேயே உங்களுக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு கொடுத்துட்டேன். இப்போ நான் போய் வேலையை பார்க்கட்டா?
நான் என்ன வேலை கொடுக்குறனோ அதை பாக்குறது மட்டும்தான் உன்னோட வேலை.
எங்கள் டிஎலுக்கு யார் பதில் சொல்கிறது?
சரி, அப்படின்னா நீ போயிட்டு உங்க டீம் லீடரை வர சொல்லு.
இல்லை இல்லை, நானே வந்துட்டேன்.
ஆ, அந்த பயம் இருக்கட்டும்னா அந்த ஃபைலை தூக்கி அந்த பக்கம் ஓரமா வை.
MK, இது ஆஃபீஸ்.
ஸோ
ஸோ
சொன்னதை செய். இந்த ஃபைலை தூக்கி அங்கிட்டு ஓரமா வை. இப்போ நீ என்ன பண்ற?
என்ன பண்ணணும்?
நீ என்ன பண்ற? கதவெல்லாம் நல்லா லாக் பண்ணிட்டியா?
பண்ணிட்டேன்.
ஆ, இப்போ நீ என்ன பண்ற?
காலையிலேயே நிறைய கொடுத்துட்டேன். நான் போய் வேலையை பார்க்குறேன்.
நான் சொல்ற வேலையை செய்யறதுக்கு தான் உனக்கு இங்க சம்பளம் கொடுக்குறோம், புரியுதா?
ம் ம் சரி சொல்லுங்க, என்ன செய்யணும்?
டோர் லாக் பண்ணிட்டியா?
பண்ணிட்டேன்.
பண்ணிட்டியா? அப்ப சரி. சரி, இந்த ப்ராஜெக்ட் சம்பந்தமா என்னென்ன ஒர்க் பண்ணிருக்கீங்கன்னு இந்த ஃபைல்ல இருக்கிறத எனக்கு ஓரலா எக்ஸ்பிளைன் பண்ணு பாப்போம்.
போடு போடு, இதை கொண்டே மண்டையில நாலு போடு போடு. இதுக்கு தான் உம்பிட்டு பாச்சு, இதுக்கு தான் உம்பிட்டு பாச்சு.
ஏய் விடுறி, விடு விடு, எடு கையெடு. அப்புறம் என்ன நினைச்ச நீ? ஆபீஸ்ல என் ரூமுக்கு கூப்பிட்டு உன்னை வச்சு ரொமான்ஸ் பண்ணுவேன்னு நினைச்சியா? எடுறி கையெடுறி.
மூஞ்சி முகர கட்டையும் பாரு. எந்த நேரத்துல தான் உங்களை எல்லாம் உங்க அம்மா பெத்தாங்களோ.
வாடி வா, போய் உன் மாமியார் கிட்ட போய் அதை பத்தி கேட்கலாம் வா.
சரியான கிறுக்கேன், என்னமோ அது சொல்லிட போறேன்.
ஹே கூல் கூல். இப்போ என்ன உனக்கு நான் ரொமான்ஸ் பண்ணலன்னு கோவமா என் மேல? அப்போ அதை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்தியா?
ஆ வர்றாங்க, எங்களுக்கு வேற வேலை கழுதை இல்ல.
அப்படின்னா போய் முதல்ல அந்த கழுதையை மேய்டி போ.
போறேன். இன்னொரு தடவை ரூமுக்கு கூப்பிட்டு விடுங்க, அப்புறம் இருக்கு உங்களுக்கு. இவனை வச்சுக்கிட்டு நான் படுற இம்சை இருக்கே. சரியான சேட்டை பிடிச்ச கிறுக்கு பையன்.
போ போ, MK நினப்பிலேயே இருக்காம போய் ஒழுங்கா வேலையை பாரு.
ஆமா ஆமா இருக்காங்க இவர் நினப்பில ஏவும்.
லஞ்ச் டைம்ல என்ன வந்து பாருடி.
ஆ வருவேன், நினைச்சுக்கிட்டு இருங்க.
போ போ, நீ வரலன்னா அப்புறம் இருக்கு உனக்கு.
பட்டு.
ஃபோட்டோ அழகா இருக்கு. இந்த ரூம்குள்ளெல்லாம் நான் வந்ததே கிடையாது. நான் மாடி ஏறும்போதே மாடிப்படியில் சாஞ்சுக்கிட்டு வந்து நின்றுவீங்க, என்னை மேலே வர விடாம. ஒன்றுமே பேச மாட்டேங்கிறீங்க, ரொம்ப கோவமா இருக்கீங்களா?
நீங்க இன்னும் கிளம்பலையா?
எனக்காக இன்னைக்கு நீங்கள் ஆஃபீஸ்க்கே போகாமல் லீவ் போட்டுட்டு வீட்டில் இருக்கும்போது உங்களை விட்டுட்டு நான் எப்படி போவேன்? என் பட்டுவோட கோவத்தை எல்லாம் குறைச்சிட்டு சமாதானப்படுத்திட்டு தான் போவேன்.
ஐயடா நினப்பு தான். இவங்களுக்காக நான் வேலையெல்லாம் விட்டு போட்டு இங்கே உட்காந்துருக்கேன்.
இங்கே பாருங்க பட்டு, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள 1000 சண்டை வரலாம், ஆனால் உடனே சமாதானம் ஆயிரணும். இப்போ நான் சாரி கேட்டுட்டேன் பார்த்தீங்களா, அதனால நீங்கள் உடனே என்னை மன்னிச்சிடணும், சரியா? சாரி பட்டு,
மன்னிக்க முடியாது மேம், மன்னிக்க முடியாது,
ப்ளீஸ் மன்னிக்க கூடாதா?
மன்னிக்க முடியாது.
குட்டி இங்க பாருடா. அப்பா, எதுக்கு என் சுக்கி ஃப்ரெண்ட் கிட்ட எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க? பிள்ளை கேக்குறான்ல, பதில் சொல்லுங்க ராஜா குட்டி.
என்ன என் பிள்ளைய எனக்கு எதிராக திருப்பி விடுறீங்களா மேம்?
நோ நோ, என் பிள்ளைய எனக்கு சப்போர்ட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன். அப்பா பதில் சொல்லுங்க பட்டு, பிள்ளை கேக்குறான்ல.
குட்டி பிள்ளை, அப்பா உன் ஃப்ரெண்டு கூட சண்டையே போடலடா தங்கம்.
தம்பி பார்த்தான். ஆமா தம்பி பார்த்துட்டான் நீங்க சண்டை போட்டத. அவன் அப்பவே வந்துட்டான், வாசலுக்கிட்ட நின்னான். என்னடா குட்டி பிள்ளை? ஆமா. எப்படி இப்ப பேசுடி பட்டு? நான் தான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், சின்ன பிள்ளை. சாரியும் கேட்டுட்டேன். மன்னிக்கலைன்னா எப்படி? சாரி கேட்டா மன்னிக்கணும், அதுதான் மனுஷ குணம். மன்னிச்சிடணும்லடா தங்கம். ஆமா, ஒருத்தவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா சாரி கேட்டாங்கன்னா மன்னிச்சிடணும். அப்பா அப்படின்னு நீங்க தானப்பா சொன்னீங்க. என்னப்பா நீங்களே அப்படி சொல்லி கொடுத்துட்டு நீங்களே அதை மீறலாமாப்பா? மன்னிச்சிடக்கூடாதாப்பா?
குட்டி பிள்ளை, நீங்க போய் விளையாடுங்கடா தங்கம்.
என் ஃப்ரெண்ட் என்னை பார்க்கறதுக்கு தான்ப்பா வந்திருக்காங்க, அவங்க கூட தான் நான் விளையாடணும். இப்ப அவங்க ஆனா விளையாடவே வரல, வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. Feel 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 sad, feel சேட்ல இருக்காங்கப்பா. நீங்க மன்னிச்சாதான் விளையாட வருவாங்க. மன்னிச்சிருங்களேன்.
இங்க பாருடா குட்டி பிள்ளை, உன் ஃப்ரெண்டு கூட நான் ஒன்றும் சண்டை போடல. அவங்களாதான் என்கிட்ட சும்மா சும்மா வந்து சண்டை போட்டுட்டே இருக்காங்க. உங்க கூட பேச மாட்டேன், உங்க முகத்திலே இனிமே முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டு இப்போ நான் அப்படியெல்லாம் பேசுனதுக்கு சாரி கேட்டுக்கிறேன்னு சொன்னா அப்பா எப்படிடா மன்னிப்பேன்?
ஐயோ, என்ன இவரும் நம்ம லெவலுக்கு இறங்கிட்டாரு.
அங்க சமாளிங்க.
நீங்க எதுக்கு சுக்கி ஃப்ரெண்ட் அப்படியெல்லாம் சொன்னீங்க எங்க அப்பா கிட்ட?
நானா? நான் எதுக்கு சொன்னேன்னா, அது குட்டி பிள்ளை, அது வந்தியா தங்கக்குட்டி, ஒரு ஒரு சின்ன சண்டை எனக்கும் உங்க அப்பாவுக்கும், அதில் தான் அப்படி பேசிட்டேன். சின்ன சண்டைனா யாரு சண்டை போட்டாங்க? ஐயோ, நான் தான் சண்டை போட்டேன்.
ஐயோ பாவம்.
ரொம்ப பாவப்படாதீங்க, இந்த சுக்கியை பத்தி உங்களுக்கு தெரியாது. சுக்கி ஃப்ரெண்ட், ஆ இந்த வந்துட்டேன். நீங்க தான் அப்படின்னா எங்க அப்பா கிட்ட சண்டை போட்டிருக்கீங்க.
ஆமா, பாத்தீங்களாடா குட்டி, அவங்களே ஒத்துக்கிட்டாங்க.
அப்புறம் எதுக்கு தம்பி அப்பா தான் சண்டை போட்டாங்கன்னு சொன்னீங்க? குட்டி பிள்ளை, சண்டை போட்டது நான் தான். எதுக்கு சண்டை போட்டேன்னு கேளு. எதுக்கு சண்டை போட்டீங்க?
சொல்லுங்க மேடம், கேக்குறேன்ல என் புள்ள, சொல்லுங்க.
சொல்லிடட்டா?
சொல்லுங்க மேடம், சொல்லுங்க.
சொல்லுங்க சுக்கி ஃப்ரெண்ட். அது ஒண்ணும் இல்லடா குட்டி, உனக்காக தான் சண்டை போட்டேன். தம்பிக்காகவா? எதுக்கு? அது எதுக்குன்னா, தம்பி அம்மா எங்க இருக்காங்க?
ஹோய்,
தம்பி அம்மா ரொம்ப தூரத்துல இருக்கிற ஊர்ல எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க. ஆ, அவங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சு போச்சாம். ஐ, செம்ம ஜாலி. எக்ஸாம் முடிஞ்சிருச்சா? சுக்கி ஃப்ரெண்ட், உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்க அம்மா தான் ஃபோன் பண்ணாங்க. எங்க அம்மாவா? யாருக்கு ஃபோன் பண்ணாங்க? உங்க அப்பாவுக்கு தான். அப்பாவுக்கா? ஆமா. அது உங்களுக்கு யாரு சொன்னாங்க? உங்க அப்பா தான் சொன்னாங்க. தம்பிக்கா? தம்பிக்கு அப்பா, தம்பிக்கு சொல்லல. தம்பிக்கு அப்பாக்கு போனுக்கு போன். ஹலோ சுக்கி ஃப்ரெண்ட், தம்பிக்கு ஹலோ பேசல அண்ணா. இருங்க இருங்க இருங்க, குட்டி பிள்ளை குழம்ப வேண்டாம், நானே சொல்றேன். தம்பி அம்மாவுக்கு எக்ஸாம் முடிஞ்சு போச்சான். தம்பி அம்மா தம்பி அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அப்பா அப்பா எக்ஸாம் முடிஞ்சு போச்சுப்பா, என்னை வந்து கூட்டிட்டு போங்கப்பான்னு சொல்லியிருக்காங்க. ஆனா உங்க அப்பா நான் கூப்பிட வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
ஆ
ஆ ஆமா தானடி பட்டு.
என்னடி என்னென்னமோ கதை ஓட்டிக்கிட்டு இருக்க?
இருங்க பட்டு, நான் என் பிள்ளைகிட்ட பேசிட்டு இருக்கேன். பாருடா செல்லக்குட்டி, இப்போ இந்த இடத்துல நான் என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்? இங்க பாருங்க வாகாப்பா, நீங்க பண்றது தப்பு. தம்பி அம்மாவுக்கு எக்ஸாம் முடிஞ்சு போச்சுன்னு அவங்க ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்கன்னா நீங்க உடனே தம்பியை கூட்டிட்டு ஓடி போய் தம்பி அம்மாவை கூட்டிட்டு வரணுமா இல்லையா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு கோச்சுக்கிட்டு என்கிட்ட சண்டை போட்டுட்டாரு. நானும் அதுக்கு தான் அவர் கூட சண்டை போட்டேன். சாரியும் கேட்டுட்டேன், மன்னிக்க மாட்டேங்கிறாரு. என்னன்னு கேளு.
Ding dong sing a song sing along, ding dong.